தொடர்ந்து நடைபெற்று வருகிற, எப்பொழுதெல்லாம் திமுக அரசு பொறுப்பேற்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மீனவர்கள் இலங்கை கடற்படைகளால் சுட்டு வீழ்த்தப்படுகிற இந்த துயர சம்பவம் தொடர்ந்து கொண்டே இருப்பதை வரலாறு நமக்கு நினைவூட்டினாலும், இனி வருகிற காலங்களிலாவது இது போன்ற துயர சம்பவங்கள் நிகழாமல் இரும்பு கரம் கொண்டு இதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்று இந்த அரசு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன். அவர் கள்ள மௌனம் சாதிப்பது கச்சத்தீவை மீட்பதிலே என்ன மர்மம்? அந்த மர்மம் முடிச்சு அவிழுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சரின் கள்ள மௌனம் கலைக்கப்படுமா? ராமேஸ்வரம் மீனவர்களின் உயிர் காக்கப்படுமா என்ற கேள்விக்கு விடை தெரியவில்லை. விடையளிப்பாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்?